வணக்கம் ஸ்டூடெண்ட்ஸ், ஸ்ரீ பாலாஜி கந்தசாமி. இதில் பாருங்கள், தமிழ் வழியில் படிப்பவர்கள் தமிழகத்தில் வாய்ப்பு வழங்க வேண்டும் என உயர்நீதிமன்ற கிளை நீதிபதிகள் வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது ஆங்கிலம் படிப்பவர்களுக்கு உலகம் முழுவதும் வாய்ப்பு உள்ளதாக உயர்நீதிமன்றம் கிளை நீதிபதிகள் கருத்து. தமிழ் வழியில் படிப்பவங்களுக்கு அந்த 20% இடஒதுக்கீடு இருக்குது பார்த்தீங்களா? அது பாருங்கள், 2016 டு 19 வரைக்கும் குரூப் 1 தேர்வில் 20% தமிழ் வழி இடஒதுக்கீட்டில் தேர்வானவர்களின் விவரம் கேட்டிருக்காங்க. அந்த 20% தமிழ் வழி இடஒதுக்கீட்டில் தேர்வான 65 பேருடைய சான்றிதழ்களை தாக்கல் செய்ய ஹைகோர்ட் இது பண்ணியிருக்கு. 20% தமிழ் வழி இட ஒதுக்கீட்டை மசோதா ஆளுநரின் ஒப்புதலுக்காக 8 மாதங்களாக இருப்பில் உள்ளது அப்படின்னு போட்டிருக்காங்க. ஆளுநரின் செயலர், உள்துறை செயலர் வழக்கில் தாமாக முன்வந்து எதிர்மனுதாரராக சேர்த்து உத்தரவு. மசோதா குறித்து ஆளுநரின் செயலர், உள்துறை செயலர் பதிலளிக்க உயர்நீதிமன்ற கிளை உத்தரவு. இது ஒரு பிரேக் நியூஸாக கொடுத்துருக்காங்க. இதில் என்ன ஒரு ஸ்பெஷல் அப்படின்னா, தமிழ் வழியில் கல்வி கற்றவர்களுக்கு அந்த 20% இட ஒதுக்கீடு வந்து ஆக்டிவிட்டி ஆகும் பொழுது நமக்கு இன்னும் நிறைய பெனிஃபிட் கிடைக்காத பற்றி இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலாக போட்டுடலாம். ஓகே, இது ஒரு ஃப்ளாஷ் நியூஸாக போனதால அது டக்குன்னு அது உங்களுக்கு போட்டேன். அடுத்து ஒரு நியூஸில் நான் உங்களுக்கு சந்திக்கிறேன்.